இன்றைய தேசிய செய்திகள். ஜிஎஸ்டி கவுன்சில் கூட்டம். சில பொருட்களுக்கான வரி விகிதங்கள் மாற்றியமைக்கப்படலாம். ஜிஎஸ்டி கவுன்சில் கூட்டம் இன்று நடைபெற உள்ளது. இதில் சில பொருட்களுக்கான வரி விகிதங்கள் மாற்றியமைக்கப்படலாம் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. செய்திகள் வலங்கியது ndtv. மோடி அரசின் புதிய கல்விக் கொள்கை மும்மொழிக் கொள்கைக்கு எதிர்ப்பு வலுக்கிறது. மோடி அரசின் புதிய கல்விக் கொள்கையில் மும்மொழிக் கொள்கைக்கு எதிர்ப்பு வலுத்து வருகிறது. செய்திகள் வலங்கியது thehindu. நீட் தேர்வு ரத்து செய்யக்கோரி போராட்டம். தமிழகத்தில் மாணவர்கள் தீவிர போராட்டம். நீட் தேர்வை ரத்து செய்யக்கோரி தமிழகத்தில் மாணவர்கள் தீவிர போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர். செய்திகள் வலங்கியது dinamala. பெட்ரோல் டீசல் விலை உயர்வு. நாடு முழுவதும் வாகன ஓட்டிகள் பாதிப்பு. பெட்ரோல் டீசல் விலை உயர்வால் நாடு முழுவதும் வாகன ஓட்டிகள் பாதிக்கப்பட்டுள்ளனர். செய்திகள் வலங்கியது விகடன். காஷ்மீரில் தீவிரவாதிகள் தாக்குதல். மூன்று வீரர்கள் வீரமரணம். காஷ்மீரில் தீவிரவாதிகள் நடத்திய தாக்குதலில் மூன்று வீரர்கள் வீரமரணம் அடைந்தனர். செய்திகள் வலங்கியது ndtv. ரயில் விபத்து. ஒடிசாவில் ரயில் தடம் புரண்டு பலர் காயம். ஒடிசாவில் ரயில் தடம் புரண்டதில் பலர் காயமடைந்தனர். செய்திகள் வலங்கியது thehindu. பஞ்சாப் மாநிலத்தில் விவசாயிகள் போராட்டம். விவசாய கடன் தள்ளுபடி கோரிக்கை. பஞ்சாப் மாநிலத்தில் விவசாயிகள் விவசாய கடன் தள்ளுபடி கோரி போராட்டம் நடத்தி வருகின்றனர். செய்திகள் வலங்கியது dinamala. அயோத்தி ராமர் கோவில் கட்டுமான பணி தீவிரம். இரண்டாயிரத்து இருபத்தைந்து ஜனவரியில் திறப்பு விழா. அயோத்தி ராமர் கோவில் கட்டுமான பணி தீவிரமாக நடைபெற்று வருகிறது. இரண்டாயிரத்து இருபத்தைந்து ஜனவரியில் திறப்பு விழா நடைபெறும் என எதிர்பார்க்கப்படுகிறது. செய்திகள் வலங்கியது விகடன். பாராளுமன்ற மழைக்கால கூட்டத்தொடர். முக்கிய மசோதாக்கள் நிறைவேற்ற திட்டம். பாராளுமன்ற மழைக்கால கூட்டத்தொடர் விரைவில் தொடங்க உள்ளது. இதில் முக்கிய மசோதாக்களை நிறைவேற்ற அரசு திட்டமிட்டுள்ளது. செய்திகள் வலங்கியது ndtv. டாலருக்கு நிகரான ரூபாய் மதிப்பு சரிவு. பொருளாதார நெருக்கடி அபாயம். டாலருக்கு நிகரான ரூபாய் மதிப்பு தொடர்ந்து சரிந்து வருவதால் பொருளாதார நெருக்கடி ஏற்படும் அபாயம் உள்ளது. செய்திகள் வலங்கியது thehindu. வேலைவாய்ப்பு உருவாக்கும் திட்டம். மத்திய அரசு புதிய முயற்சி. வேலைவாய்ப்புகளை உருவாக்கும் வகையில் மத்திய அரசு புதிய திட்டத்தை அறிமுகப்படுத்த உள்ளது. செய்திகள் வலங்கியது dinamala. விவசாயிகளுக்கு உதவித்தொகை இரண்டாயிரம் ரூபாய் வழங்கும் திட்டம் தொடக்கம். விவசாயிகளுக்கு உதவித்தொகையாக இரண்டாயிரம் ரூபாய் வழங்கும் திட்டம் தொடங்கப்பட்டுள்ளது. செய்திகள் வலங்கியது விகடன். சுற்றுச்சூழல் பாதுகாப்பு திட்டம். பிளாஸ்டிக் பயன்பாடு குறைக்க நடவடிக்கை. சுற்றுச்சூழல் பாதுகாப்பு திட்டத்தின் ஒரு பகுதியாக பிளாஸ்டிக் பயன்பாட்டை குறைக்க அரசு நடவடிக்கை எடுத்து வருகிறது. செய்திகள் வலங்கியது ndtv. காவிரி நதிநீர் பங்கீடு. தமிழக கர்நாடக இடையே பேச்சுவார்த்தை. காவிரி நதிநீர் பங்கீடு தொடர்பாக தமிழகம் மற்றும் கர்நாடகா இடையே பேச்சுவார்த்தை நடைபெற உள்ளது. செய்திகள் வலங்கியது thehindu. பெண்களுக்கு எதிரான குற்றங்கள் அதிகரிப்பு. தேசிய அளவில் அதிர்ச்சி தகவல். பெண்களுக்கு எதிரான குற்றங்கள் அதிகரித்து வருவது தேசிய அளவில் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. செய்திகள் வலங்கியது dinamala. இதுபோல தினசரி செய்திகள் தெரிந்து கொள்ள லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் மற்றும் காமெண்ட் செய்யுங்கள்.